மட்டக்களப்பு மாநகர சபை மண்டபத்தில் நான்கு விரல்களுக்குள் பேனாயுத்தம் என்ற நூல் இன்று காலை 10:30 மணி அளவில் வெளியிட்டு வைக்கப்பட்டது. குணசிவரூபன் எழுதிய நான்கு விரல்களுக்குள் பேனாயுத்தம் என்னும் கவிதை நூல் வெளியீட்டிற்கு பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன் பிரதம அதிதியாக கலந்து கொண்டார். விசேட அதிதியாக மட்டக்களப்பு மாநகர சபை ஆணையாளர் தனஜெயன் கலந்து கொண்டதுடன் கௌரவ அதிதிகளாக கிழக்கு பல்கலைக்கழக பீடாதிபதி கலாநிதி குணபாலசிங்கம், கிழக்கு பல்கலைக்கழக விரிவுரையாளர் கலாநிதி மேகராசா கலந்து கொண்டனர். மேலும் சிறப்பு அதிதிகளாக எழுத்தாளர் தீபச்செல்வன், மட்டக்களப்பு தமிழ் சங்கம் வாழ்நாள் உறுப்பினர் சாந்தி முகைதீன், இலங்கை ரூபவாகினி கூட்டுத்தாபனத்தின் உதவி பணிப்பாளர் கலாநிதி மோசேஸ், தொழில் முனைவர் ஜெகதீசன், முகாமையாளர் விஷுகரன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
சுந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே.
எடுக்கணும் மச்சான்.
அடுத்த பிரதியை எமது சிரேஷ்ட ஆலோசகர் அவர்களின் கரங்களால் பெற்றுக் கொண்டிருக்கின்றார். கவிஞர் அவர்கள் அதை வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கின்றார். அவர்களை அழைக்கின்றோம். அவையில் இருப்பவருக்கு சான்றோர் வழங்க நினைக்கின்றேன். நாங்கள் பார்த்து அந்த நிகழ்ச்சி மடலில் வழங்கப்பட்ட பெயர்களில் இருந்து பிரதியை பெறுவதற்கு மதிப்புக்குரிய கோட்டக்கல்வி அதிகாரி அடுத்தடுத்த பிரதிகளை பெறுவதற்காக தளவாய் விக்னேஸ்வர வித்யாலய அதிபர் திரு நிசாம் தர்மகர்த்தா தலைவராக இருக்கின்ற தலைவர் அவர்களை அழைக்கின்றோம். அடுத்த பிரதிகளை பெறுவதற்கு முன்னை நாள் அதிபர் திரு ஸ்ரீதரன் ஐயா அவர்களையும் மற்றும் ஆசிரியர் ஆலோசகர் ஆசிரியர் தேகதாஸ் அவர்களையும் பிரதிகளை பெறுவதற்கு ஊடகவியலாளராக கலந்து கொண்டிருக்கின்ற திரு துதிகரன் அவர்களையும் மற்றும் எமது
போங்க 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 போங்க. நீங்கள் போங்க.
அடுத்த பிரதியை பெறுவதற்காக அதிபர் விக்னேஸ்வரன் ஐயா அவர்களை அழைக்கின்றேன்.
தமிழோடு உயிராய் கலந்து கொண்டிருக்கும் தமிழுக்காக அவர்களை பிரதியை பெறுவதற்காக அழைக்கின்றேன். மன்னிக்கவும், சங்க தமிழ் பேரவை தமிழ் சங்கத்திலே ஊறி.
நான்கு விரல்களுக்குள் பேனாவின் யுத்தம் என்கின்ற தலைப்பில் இன்றைய கவிதை நூல் வெளியிடப்பட்டிருக்கின்றது. சங்கத்தமிழ் பேரவை அந்த நூலினை எங்களுக்கு சமர்ப்பணம் செய்திருக்கின்றது. எனவே முதலில் கவிஞரை வாழ்த்துகின்றேன், அந்த பேரவையையும் நான் வாழ்த்துகின்றேன். அதில் ஒரு கருமம் ஆற்றப்பட்டிருக்கின்றது, அதற்காக வாழ்த்துகின்றேன். சுருக்கமாக பேச வேண்டும், ஏனென்றால் கவிதைகளை ரசிப்பதற்கும் இலக்கியத்தை சுவைப்பதற்குமான சுவையாளர்கள் குறைந்த காலம். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது நான் எனது பேச்சும் சுருக்கமாக இருக்க வேண்டும், காதுகளும் களைப்படையாமல் கேட்டுக்கொண்டிருக்க வேண்டும். நாற்காலிகள் சில வேளைகளில் ஆட்களை சுமப்பதற்கு தவறிவிட்டதோ தெரியவில்லை. முதலில் நான் உண்மையில் அருமையான பேச்சுகள் எனது காதுகளுக்கு விருந்துகளாக இருந்தன. இந்த மண்ணை பற்றி மிகவும் நேசித்து நீங்கள் வழங்கிய பாடல், கருத்துக்கள், இந்த மண்ணின் இருந்த மறவர்களின் நிலை பற்றியெல்லாம் அருமையான பேச்சுக்களை பேசியிருந்தீர்கள். எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டிருந்தேன். இரவு 1 மணிதான் நான் மட்டக்களப்புக்கு வந்து சேர்ந்தவன் கொழும்பிலிருந்து. இருந்தாலும் கவிஞர் என்னிடம் அடிக்கடி கேட்டுக்கொண்டிருந்தார். அவரை முகத்தை நான் முழுமையாக கண்டது காலமைதான். என்னை போன் மூலமாக தான் என்னோட கதைஞ்சு கொண்டிருந்தவர். அவரை கண்டிருக்கிறேன், ஆனால் இந்த வாலிப வயதோடு கண்டது முதல் தடவை. ஆகவே அவர் கட்டாயம் வருவீங்களா, நான் கட்டாயம் வருவதற்காகத்தான் கொழும்பிலிருந்து வந்திருக்கின்றேன் என்று சொல்லியிருந்தேன். நானும் இந்த கவிதைகளை எழுதுவது உண்டு, ஆனால் வெளியிடுவதில்லை. அந்த அடிப்படையில் இந்த கவிதை என்றால் எனக்கு பிடிக்கும். அதிலும் இவருடைய கவிதையை பார்க்கின்ற போது பாவக்குடிச்சேரி கிராமம் எனக்கு பரிச்சயமான கிராமம். நான் ஒரு பிரதி கல்வி பணிப்பாளராக இருக்கின்ற போது அடிக்கடி அங்கு போய் வந்திருக்கிறேன். புஷ்பாகரனையும் நான் பிரின்சிபலையும் சந்திச்சிருக்கிறேன். அவர் ஒரு சாதனையாளர். அந்த பாடசாலையில் நல்ல பரீட்சை பேறுகளை பெற்று தந்தவர். முதலில் ஆரம்பத்தில் நான் 2010ஆம் ஆண்டு போகக்குள்ள அந்த பாடசாலையில் கணிதம் 0 லெவலில் இருந்தது நினைக்கிறேன், 0 லெவலில் இருந்தது. இப்போது நிறைய விளைவுகள் ஏற்பட்டுக் கொண்டிருக்க நல்ல விளைவுகள் டிஸ்டிஞ்சன் பாஸ் எல்லாம் வருகின்றது. எனவே பாவகுடிச்சேனையை தூக்கி எழுப்பிய ஒரு அதிபர், அந்த மாணவனையும் தட்டி கொடுத்த ஒரு அதிபர் என்ற வகையில் நான் பாராட்ட வேண்டும். இங்கு வருகை தந்திருக்கின்ற அதிதிகள் எல்லோரையும் தனித்தனியாக விழிக்க முடியவில்லை. மொத்தமாக உங்களுடைய பெயர் சொல்லாது விட்டாலும் அன்பாக விழிக்கின்றேன், நீங்கள் இந்த இடத்தில் வந்து கலந்து கொண்டதற்காக.
அடுத்து.